Hi friends, welcome back. இது Listing Prime, நான் உங்கள் ஹரிஸ். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்சூரன்ஸ் எபிசோட்ஸ். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு பழமொழி இருந்துச்சு. இன்றைக்கி நோயினால் செல்வம் குறையாமல் இருக்கணும்னா ஹெல்த் இன்சூரன்ஸ்னு ஒரு புது மொழியாகவே ஆயிடுச்சு. ஹெல்த் இன்சூரன்ஸ் எதுக்கு எடுக்கிறாங்க? ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்னு வந்துச்சுன்னா தான் செலவு செஞ்ச முழு அமௌண்ட்டும் வரணும் அப்படிங்கிறக்காக தான் ஹெல்த் இன்சூரன்ஸ். ஆனால் நிறைய நேரங்களில் பணம் பாதியாவோ இல்லை குறைஞ்சோ வருது. அதுக்கு என்ன ரீசன்? அந்த ரீசன் வேறு ஒன்றும் இல்லை, புரியாமல் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறது. ஹெல்த் இன்சூரன்ஸ்னால் ப்ரீமியமை மட்டும் பார்க்காம ஹெல்த் இன்சூரன்ஸ்குள்ளே நிறைய ரைடர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த ரைடரில் எது நம்மளுக்கு தேவைன்னு பார்த்து எடுத்துட்டோம்னா அந்த சிக்கல் வராது. ரீஇம்பர்ஸ்மெண்ட் வரும்போது ஃபுல் அமௌண்ட்டையும் வாங்கலாம். அந்த ரைடர்ஸ்லாம் என்னென்னங்கிறத பார்த்துக்கலாம். எடுத்தவங்களும் சரி, அடுத்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க போகிறவங்களும் சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பணம் வீணாகாது. பொதுவாகவே ஒரு ஹெல்த் கிளைமில் பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சி வர்றது வந்து கிளைம் பண்ண அமௌண்ட் ஒன்றா இருக்கும், அதுலேருந்து ஒரு 10% 20% கம்மியாக தான் வரும். அதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா கன்சியூமபிள்ஸ். கன்சியூமபிள்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுற எல்லா அன்யூஸ் பண்ண முடியாத பொருள், எதெல்லாம் திருப்பி யூஸ் பண்ண முடியாதோ, க்ளவுஸு, அந்த டேப்பு, பெட்டில் விரிக்கிற சீட்டு, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கவரேஜ் கிடையாதுன்னு சொல்லி நம்ம பாலிசி எடுக்கிறப்பே சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கன்சியூமபிள்ஸ்க்குன்னு சொல்லி தனியாக ஒரு ரைடர் இருக்கும். அந்த ரைடரை சேர்த்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியோடு வாங்கிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கவர் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு போகிற அந்த 10% 20% டிஸ்கவுண்ட்டு போகாமல் ஒரு சர்ஜரியே பண்ணாலும் 100% கிளைம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கப்போ உங்கள் ஏஜென்ட்டோ யாரோ கேட்பாங்க, இதிலே பர்சனல் ஆக்சிடென்ட் ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன ஒரு மீகர் அமௌண்ட்டு தான் வரும் அப்படின்னு. அது பொதுவாக நிறையா பேர் வந்து விரும்புகிறதில்ல. ஆனால் அட்வைசபிள் என்னென்னா அதை சேர்த்து எடுத்துக்கிறது. சப்போஸ் ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது, அதில் ஏதோ ஒரு மிஸ் ஹேப்பனிங் நடந்துடுது அப்படின்னா ஒரு பல்கான அமௌண்ட்டு வீட்டுக்கு வரும். அதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை எல்லோரும் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி சொன்ன பர்சனல் ஆக்சிடென்ட்டு மாதிரியே critical illness ரைடர்னு ஒன்று இருக்கும். ஆக்சிடென்ட்டோ இல்லை ஏதோ ஒரு எதிர்பாராத நிகழ்வுனால அவங்களோட ஏதோ ஒரு பகுதி செயலிழந்து போயிடுது, இவங்களால் தொடர்ந்து ஒர்க் பண்ண முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பல்கான அமௌண்ட்டு கிடைக்கக்கூடியதுக்கு தான் இந்த ரைடரு. இதையும் ஆப்ட் பண்ணிக்கலாம். இது யார் ஆப்ட் பண்ணலான்னா, நான் ஒரு ரொம்ப ஹசார்டான ஆக்குபேஷனில் இருக்கேன், இல்லை ஒரு அதிகமான ட்ராவல் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களாம் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ரைடர். இது என்னென்னா, உங்களுக்கு ஏற்கனவே ஏதோ டிசீஸ் இருக்கும், பாலிசி எடுக்கிறப்ப சுகரோ இல்லை ஒரு ப்ளட் ப்ரெஷரோ ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதை மறைக்காமல் எனக்கு இந்த டிசீஸ் இருக்குது, அதுக்கு வெய்வர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு சின்ன ப்ரீமியம் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு 3 இயர்ஸ் ப்ரீமியமை மொத்தமாக கட்ட சொல்லி அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. எப்போயுமே வந்து நம்மளுக்கு இருக்க நோயை முன்கூட்டியே சொல்லி அதுக்கும் நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற அந்த வெய்வர் வாங்கிட்டிங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸில் கான்ட்ரவர்சிஸ் வராது. Hospital cash benefit. Health insurance எடுக்கிறோம், நீங்கள் என்ன அங்கே ஹாஸ்பிட்டலில் எடுத்தீங்களோ அதுக்கு பணம் ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க. அது ஒரு டைப்பு. அதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ 10 நாள் பெட்டில் இருக்கீங்க, 10 நாள் செலவு அவங்க ஏற்றுக்கிறாங்க. அந்த 10 நாள் நம்மளோட வருமானம் பாதிக்குது. அதுக்காக ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட்னே ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எத்தனை நாள் பெட்டில் இருக்கீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கையில் தனியாக கொடுப்பாங்க. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸில் இருக்குது. இது நீங்கள் எடுக்க போகிற பாலிசியில் இருக்குது அப்படின்னா அதை சேர்த்து வாங்கிக்கிறது நல்லது. இதுக்காக ப்ரீமியம் ரொம்ப பெருசாக கூடாது, ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் கூடும். ரூம் ரெண்ட் வெய்வர் பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பாலிசி எடுத்திருக்கீங்களோ அதில் 1% வந்து ரூம் ரெண்ட் அலோவ் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the கம்பெனியில், சில இதில் மாறுபடும். 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கவரேஜ் எடுத்திருக்கீங்கன்னா 5000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ரூம் ரெண்ட் அலோவ் பண்ணுவாங்க. இன்றைக்கி சுச்சுவேஷனில் 5000 ரூபாங்கிறதெல்லாம் வந்து ரூம் ரெண்ட் ரொம்ப சாதாரணமான விஷயம். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு வேவரை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ரூமில் இருந்தாலும் சரி, அது சூட் ரூமாக இருந்தாலும் சரி, எந்த ரூமாக இருந்தாலும் அதுக்கு ஃபுல் அமௌண்ட் ரீஎம்பர்ஸ் பண்ணப்படும். அதில் எதுவும் டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்க. இது நீங்கள் இருக்க ஊரை பொறுத்து. இப்போ நான் சென்னையில் வாழ்கிறேன், இல்லை ஒரு மெட்ரோவில் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேவர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா எமர்ஜென்சின்னு போகும்போது ரூம்ஸ் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு க்ரைட்டீரியாவில் மாட்டக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த வேவர். அடுத்த வேவர் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் ரீஸ்டோரேஷன் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க, 5 லட்ச ரூபாய் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட அந்த பாலிசி அதுக்கடுத்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். இந்த ரீஸ்டோரேஷன் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறையா கம்பெனி அவங்க இன்பில்டாகவே வச்சுருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற கம்பெனியில் இந்த ரெஸ்டோரேஷன் இல்லைன்னா அதை எடுத்துக்கிறது நல்லது. ஏதோ ஒரு எமர்ஜென்சி 5 லட்ச ரூபாய் செலவாயிருச்சு, இல்லை 10 லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்துருக்கீங்க, 10 செலவாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கையிலேருந்து காசு போட முடியாது. ஸோ இந்த ஒரு வேவரை ஆட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு அந்த இயரில் நீங்கள் 10 லட்சம் செலவு பண்ணாலும் திருப்பி அந்த 10 லட்சம் ரீஸ்டோர் ஆகி உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். இதுவுமே ஒரு சூட்டபிள் ரைடர் தான். மெட்டர்னிட்டி கவர், கர்ப்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மோஸ்ட்லி பாலிசியில் கவர் ஆகாது இனிஷியலாக. சில கம்பெனிஸ் வெயிட்டிங் பீரியட் கொடுப்பாங்க 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்னு. சில கம்பெனியில் டேரெக்டாக எடுக்கலான் இருக்கும். ஆனால் யாருக்கு இந்த பாலிசி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்குது. சப்போஸ் உங்கள் பொண்ணுக்கு எடுக்கிறீங்க, அவங்களுக்கு உடனே கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை இன்க்ளூட் பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கு தனியாக ஆப்ஷன்ஸ் இருக்குது. இல்லை இப்போதைக்கு சைல்டு பர்த் அவசரம் இல்லை, ஒரு 5 வருஷம் கழிச்சு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ரைடர் தேவையில்லை, அதாவே பாலிசியில் ஆட் ஆயிரும். தேவைக்கு பொறுத்து இதை எடுத்துக்கலாம். நோ கிளைம் போனஸ், இது பொதுவாகவே உங்கள் ஏஜென்ட் உங்கள்கிட்ட சொல்லி தான் எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மேக்ஸிமமாக 50ல் போய் நிற்கும், சில கம்பெனியில் 100ல் போய் நிற்கும். அதாவது நீங்கள் எடுக்கிற டபுளாக போய் நிற்கும். சில கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கும் வைவர் கொடுக்குறாங்க. எப்படின்னா அந்த லிமிட்டில் ஸ்டாப் ஆகாமல் பெரிய அளவில் போய் நிற்கும். 10 லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்து அது 1 கோடி வரைக்கும் கூட போகலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கான ரைடர்ஸ் இருக்குது. அதை நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தேவைன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரீமியம் ஃப்ரீசிங் ஆப்ஷன், இது வந்து இப்போ சமீபமாக சில கம்பெனிஸ் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ 30 வயசில் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, எடுத்தப்போ ஒரு ப்ரீமியம் கட்டுவீங்க. நீங்கள் 40 வயசு ஸ்லாபில் போகும்போது ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும். 50 வயசு ஸ்லாபில் போகும்போது ப்ரீமியம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரீமியம் ஃப்ரீசிங் ஆப்ஷன், அதாவது ப்ரீமியம் நீங்கள் என்ன ஆரம்பிக்கிறீங்களோ அதே போய்கிட்டு இருக்கும். எப்போ வரைக்கும்னா நீங்கள் ஒரு கிளைமுன்னு போகிற வரைக்கும். அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டை கட்ட சொல்கிறாங்க. இது வந்து இன்க்ரீஸ் ஆக ப்ரீமியத்தை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப மீகராக இருக்கும். ஸோ இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இப்போ ரீசெண்டாக நிறையா கம்பெனிஸ் இதை ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போட்டிங்கன்னா நல்ல யூஸ் இருக்கும். இது மாதிரி இன்னும் நிறைய ரைடர்ஸ் இருக்குது. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி அதை ஆல்ட்ரு பண்ணுற மாதிரிலாம் இப்போ நிறையா கம்பெனிஸ் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு, இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் பெருசாலாம் நாலேஜ்லாம் தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் அவங்ககிட்ட கேள்வி கேட்டாலே போதும், தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. எடுக்கிறது எடுக்கிறோம், ஒரு கம்ப்ளீட் மெனுவாக எடுத்துட்டோம்னா நாளைக்கு எதுவும் கான்ட்ரவர்சிஸ் வராது. அதுக்காக தான் மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் 14%ன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு 5 வருஷம் கழிச்செல்லாம் என்ன ரேட்டில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோங்கிறது நம்மளுக்கே தெரியாது. ஸோ எடுக்கிறப்ப ஒரு 10 நிமிஷம் யோசித்து சில எக்ஸ்பர்ட்ஸ் அட்வைஸ் கேட்டுட்டு, நீங்கள் நல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட யார்கிட்டயோ நல்லா கேட்டுட்டு பெஸ்ட்டான பிளானை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா எதுக்காக அதை எடுக்கிறோமோ அந்த மோட்டோ ஃபுல்ஃபில் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க போகிறீங்க, ஏதாவது டவுட் இருக்குது, கிளாரிஃபை பண்ண ஆள் இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். கீழே கமெண்ட்டில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா கொயரிஸும் அட்ரஸ் பண்ணுறதுக்கு டீமில் எல்லாம் ரெடியாக ஆள்கள் இருக்காங்க. வேறு எதுவும் கொயரிஸ்னால் நீங்கள் தாராளமாக மெயில் பண்ணலாம். Thank you. இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோடு உங்களை வந்து பார்க்குறேன். Signing off, it's Harish, Listing Prime. Thank you.